ஏம்மா, அங்க என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் வாங்க.
இந்தா வாரேன் தம்பி.
ஏம்மா, இன்னும் எம்புட்டு நேரமா? சீக்கிரம் வாங்க.
வந்துட்டேன் தம்பி.
ஏம்மா, இதை ஏம்மா தூக்கிட்டு வந்திய?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, எல்லாரையும் டைம் மிஷின்ல அனுப்ப போறேன்னு சொன்னியல்ல, அதான் யாரும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு வந்தவியலோட போட்டோ, தேதி, வருஷம்னு டீடைலா தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அது சரி, அவியெல்லாம் எங்க? அவியல சீக்கிரம் இங்க வர சொல்லுங்க. எங்களால இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய வெறும் 5 நிமிஷம் தான் எரிய வைக்க முடியும். சீக்கிரமா போய் பிள்ளைங்களை கூட்டு வாங்க போங்க.
இந்தா கூட்டு வரேன் தம்பி. நம்ம எல்லாரையும் பிரிக்க போறவ ஃப்ரெண்ட்ஸ். கல்லாப்பெட்டியில இருக்கும் காசு நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான் மாசு. காசு வேணாம் மாசு வேணாம், நீங்க எல்லாரும் அவிய அவிய காலகட்டத்துக்கு கெட் அவுட்.
யாய் யாய், உங்களை காணுன்னு அங்கிட்ட தேடிட்டு இருக்க, நீங்க இங்க உட்கார்ந்து அழுதுட்டா கிடக்கிய.
எங்கள் எளிய தாயே, உங்களை விட்டு நாங்கள் எப்படி பிரிந்து செல்வோம்? ஆமாமா, நாங்க உங்க கூடயே இங்கேயே இருந்துக்கிறோம்மா. ஏமா ஏமா, நம்பாதியம்மா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆக்டிங் பண்றாவ. அட பாவமே, வெவ்வேறு காலகட்டத்துல இருக்கிற பிள்ளைவெல்லாம் என் மேல எம்புட்டு பாசமா இருக்காவோ. ஆமாமா, நாங்கெல்லாம் பாசம்னா பாயாசம் மாதிரி கொடுப்போம்மா, எங்களை அனுப்பாதீங்க ப்ளீஸ். ஆமாம்மா, நாங்கெல்லாம் இங்கேயே இருந்துக்கிறோம்மா. ஏ அம்மா, இந்த பிள்ளைவ என் மேல எம்புட்டு பாசமா இருக்காவ, நீங்க யாரும் இங்கிருந்து போகாதீங்க மக்கா. உங்களுக்காக ஒரு மாசம் விடாம தினமும் சுட சுட பாகக்கா குழம்பு செஞ்சு தாரேன். பாகக்காயா? ஏம்மா, என்னதான் பாசம் இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல. ஆமாமா, கடமை கண் போன்றதுன்னு எங்க காலகட்டத்துக்கு மம்மி சொல்லுவாவ. அதனால நாங்க போயிட்டு வரோம், பாய். யாய், நீங்களாச்சும் பாக்கக்கா பாகக்கா குழம்புன்னு சொன்னதும் தெரிச்சு ஓடுறாளுவோ.
மாஸ்டர், இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி இன்னும் 5 நிமிஷம் தான் வேலை செய்யும். அதுக்குள்ள எல்லாரையும் அவிய அவிய காலகட்டத்துக்கு அனுப்பிடுங்க.
ஓகே, எல்லாரும் வரிசையா வாங்க.
எல்லாரும் வந்துட்டியல்ல, ஒருத்தரும் மிஸ் ஆயிடக்கூடாது பாத்துக்கங்க. முதல்ல 2025 சுக்கி உள்ளே நம்மா.
சரி சரி, உன் காலகட்டத்துக்கே போ.
அப்ப சரி ஃப்ரெண்ட்ஸ், டாடா, போயிட்டு வரேன், பாய். வரட்டா.
அடுத்தது 2026 சுக்கி. பிரசன்ட் மிஸ். போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். டாடா டாடா டாடா. அடுத்தது 2027 சுக்கி. உள்ளே நம்மா. போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு பரீட்சையில முட்டை மார்க் வாங்குங்க, சரியா? வரட்டா மாமே டர். அப்புறம் கடைசியா சுக்கியோட மவ லக்கி. எது, நானா? நானும் போகணுமா?
ஆமா, நீயும் தான். இங்க பாரு பாப்பா, நீ இந்த காலகட்டத்துல இருக்கிறதுனால உங்க காலகட்டத்துல இருக்கிற பிரச்சனை சரியாயிரணும்னு நினைக்காத. எந்த பிரச்சனை வந்தாலும் துணிஞ்சு தைரியமா நின்னு ஃபேஸ் பண்ணு. அப்பதான் உங்க காலத்தோட எதிர்காலத்தை காப்பாத்த முடியும். இதோ 2054வது வருஷத்தோட டைம் போர்ட்டலை ஓபன் பண்ணிருக்கேன். போ, இது வழியா போனீன்னா உன் வருஷத்துக்கு போய்க்கலாம்.
ஆமா ஆமா, வர்றப்போ ஏதோ சிகினா போட்ட முட்டையை தூக்கிட்டு வந்தால அதையும் சேர்த்து தூக்கிட்டு போயிரு. அது வந்து வந்து
ஏமா, ஏய், என்னம்மா முழிச்சிட்டு இருக்கா? இன்னும் 3 நிமிஷத்துல இந்த டைம் மிஷின் போர்ட்டல் மூடிரும். அதுக்கப்புறம் உன் காலகட்டத்துக்கு போகவே முடியாது. சீக்கிரமா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு போ.
யாய் யாய், அந்த சிகினா முட்டைய மறக்காம தூக்கிட்டாளா? ஆமா பாட்டி, எடுத்துட்டேன். அப்பாடி, அப்ப சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா போ.
என்ன தயங்குறா? சீக்கிரம் போ.
ஏய் லக்கி, வா, நாம இந்த டைம் மிஷினை பயன்படுத்தி இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம். லக்கி, என் கைய கெட்டியா பிடிச்சுக்க. அம்மா அம்மா.
ஏய் ஏய், எங்க போறா? நில்லு.
யாய் யாய், இங்கேயே இருந்தீன்னா பாக்க காயில தான் இட்லி சுட்டு தருவேன். வாடாத, நில்லு.
ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க. உங்க புள்ளைய எந்த காலகட்டத்துல ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
ஐயா மொட்டை, நாங்க என்ன கண்ணா மூச்சி ஐயா விளையாடுறோம் ஒளிச்சு வைக்கிறதுக்கு?
என்ன, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நக்கலா அடிச்சிட்டு இருக்கிய? என்னாச்சு என்னாச்சு, என்ன சத்தம்?
மாஸ்டர் மாஸ்டர், நம்ம காலகட்டத்துல ஒரு டைம் போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு.
Wow, excellent. அப்படின்னா அந்த டைம் போர்ட்டல் ஓபன் ஆன காலகட்டத்துல தான் அவிய ஒளிஞ்சிருப்பாவ. Mongoose, go and catch them.
Yes master.
என்னம்மா முடிச்சிட்டு இருக்கா? இன்னும் 3 நிமிஷத்துல இந்த டைம் மிஷின் போர்ட்டல் மூடிரும். ஏய் ஏய், என்ன அழுதா விட்டுருவோன்னு நினைச்சியா? ஒழுங்கா உன் காலகட்டத்துக்கே திரும்பி போ.
எங்க அம்மா வராம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
ஏய், என்ன விளையாடுறியா? நான் தான் அந்த ரோபோட்ஸ் மூலியமா ஸ்கேனிங் சக்தியை பயன்படுத்தி உலகம் முழுக்க தேடணுமே. உங்க அம்மா இந்த உலகத்துல இல்ல, சொன்னா கேளு.
இல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. எங்க அம்மா என் கைய பிடிச்சுதான் இந்த டைம் மிஷினுக்குள்ள கூட்டு வந்தாவ. எங்க அம்மா இல்லாம நான் அந்த காலகட்டத்துக்கு போக மாட்டேன். ஏய், நீ போவலனா உனக்கு தினம் தினம் பாவக்காய் பொரியல் தான் வச்சு கொடுப்பேன். நீங்க எனக்கு சாப்பாடே தரலனாலும் பரவாயில்ல.
எங்க அம்மா இல்லாம நான் போக மாட்டேன். அட கடவுளே, என்ன இப்படி பேசுறா? அம்மா, நீங்களாச்சும் அவியலுக்கு எடுத்து சொல்லி என்னை இங்க இருக்க வைங்கம்மா.
ஏய், அந்த டைம் போர்ட்டல் இன்னும் 2 நிமிஷத்துல மூடிரும். ஒழுங்கா உன் காலகட்டத்துக்கு போ.
என்ன ஆனாலும் சரி, எங்க அம்மா இல்லாம நான் போக மாட்டேன்.
யாய், இன்னும் 2 நிமிஷம் தான் கிடக்கான், சீக்கிரம் போ.
லக்கி,
நீ போறியா இல்ல உன்னை அப்படியே தூக்கிட்டு கொண்டு போய் போடட்டா?
ஏமா, இது வேலைக்காவது. வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கையை காலை பிடிச்சு அவளை டைம் மிஷின்ல அனுப்பிடுவோம்.
உன்ன
நிறுத்துங்க. லக்கி இங்கதான் இருப்பா.
யாய், என்னடி பேசிட்டு இருக்கா?
என்னையும் மீறி லக்கிய 2054க்கு அனுப்பி விட்டியன்னா அவ பின்னாடி நானும் போறேன்.
யாய், என்னடி பேசிட்டு இருக்கியோ?
அந்த டைம் மிஷின் போர்ட்டல் க்ளோஸ் ஆறதுக்குள்ள நான் அங்க போயாகணும்.
<laughs>
என்ன ஆனாலும் சரி, என்னால லக்கிய தனியா அனுப்ப முடியாது.
இங்க பாரு பாப்பா, சொன்னா புரிஞ்சுக்க. அந்த அந்த காலகட்டத்துல இருக்கிற பிரச்சனைய அந்த அந்த காலகட்டத்துல இருக்கிற மக்கள் தான் தீர்த்தாகணும். இந்த விஷயத்துக்கெல்லாம் டைம் மிஷினை யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமாட்டி, கொஞ்சம் யோசிச்சு பாரு. போன மாசம் நீ எலும்பு கூட அரசங்கிட்ட மாற்றப்போ இவியலா வந்து உன்னை காப்பாத்துனாவ. நம்ம பிரச்சனைய நம்ம தான் தீக்கணும். அதே மாதிரி இவ உலகத்துல இருக்கிற பிரச்சனைய இவ தான் தீக்கணும்.
<laughs> முடியாதுமா, முடியாது. நான் லக்கிய தனியா அனுப்பவே மாட்டேன். லக்கி இனிமே என் கூட தான் இருப்பா.
எட்டிய குருவி கூடு மண்டை. அவ என்ன உன் பொம்மையா உன் கூடவே இருக்க? சீக்கிரமா பார்சல் பண்ணி அவளை அனுப்பிவிடுங்க, இல்லைன்னா இங்கேயே டேரா போட்டுருவா.
உனக்கு கஷ்டமா இருந்தா நாங்க ரெண்டு பேரும் வேணா வீட்டை விட்டு போய்க்கிறோம். என்னது ஊட்ட விட்டு போறியா? முளைச்சு 3 இலை உடல, அதுக்குள்ள ஊட்ட விட்டு போறேன்னு பேசிட்டு இருக்கியா?
வேண்டாம் ப்ளீஸ், எனக்காக நீங்க யாரும் சண்டை போட வேண்டாம். நானே இங்க இருந்து 2054க்கு போய்க்கிறேன்.
ஏய் ஏய், மெதுவா போறா பாரு, வேகமா ஓடி போ, டைம் மிஷின் மூடிட போகுது.
இனி இனி யாரையும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சட்டு புட்டுன்னு கிளம்புறாளா பாரு, பேச்சு தான் பேசிட்டு இருக்கா.
ஏய் லக்கி, நில்லு.
சரியா போச்சு, இவ இனி கிளம்ப மாட்டா.
அந்த முட்டைய கொண்டா. இங்க பாருங்க, இந்த முட்டையில இருந்து குட்டி விக்கிரபா வர்ற வரைக்கும் லக்கி என் கூட தான் இருப்பா.
சரியா போச்சுப்போ. இந்த முட்டை என்னைக்கு பொரியிறது, இவ என்னைக்கு கிளம்புறது? என்னடி லக்கி, இப்ப உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப thanks mummy.
Time machine போர்ட்டலை பார்த்துட்டேன்.
இங்க பாரு லக்கி, நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம் என்ன? அம்மா நான் இருக்கேன், புரிஞ்சுதா? ரொம்ப thanks mummy.
அட கடவுளே, மம்மி அம்மின்னுட்டு இவ தொல்லை தாங்க முடியாதே.
<laughs> கவலைப்படாதீங்க பெரியம்மா, உங்களுக்கு நான் ஹெல்ப்பா இருப்பேன்.
என்னை தயவு செஞ்சு பெரியம்மான்னு கூப்பிடாம இரு. நீ செய்யற பெரிய ஹெல்ப்பே அதுதான். சரி சரி, அதான் யாரும் போகல இல்ல, அப்ப நான் போய் டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை அணைச்சிட்டு வாரேன். நல்ல குடும்பம்.
ஓஹோ, டைம் மிஷின்ல மெழுகுவர்த்தியா? நல்ல வேளை கரெக்டான டைமுக்கு வந்திருக்கும். நான் நினைச்சது சரிதான். அந்த விக்கி ரோபோ உருவாக்கின முட்டை இங்கதான் எங்கேயோ பக்கத்துல இருக்குது.
சரி சரி, சத்தம் போடாதியா, நான் போய் மெழுகுவர்த்தியை அணைச்சிட்டு வாரேன்.
ஓ my God, அது அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியோட குரல் தானே? <laughs> பாட்டி, நான் இங்க தான் தங்க போறேன். <laughs> அது சரி, இந்த வீட்டுல பேயி பூதம் எலும்பு கூட அரசன்னு யார் யாரோ தங்குறப்போ நீ தங்க கூடாதா? தாராளமா தங்கிக்க. <laughs> ரொம்ப thanks பாட்டி. என்ன சயின்டிஸ்ட் மெழுகுவர்த்தி அணைக்க போறேன்னு சொன்னாவ ஆளை காணோம். அச்சச்சோ! எம்மாடி, என்ன ஆச்சு?